குரு கேது சேர்க்கை பெற்ற ஜாதகரை பற்றி நம்ம இன்றைக்கு பேசுவோம். ஒருவருடைய ஜாதகத்தில் குருவினுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். குரு யாரை நோக்கி பயணம் பண்ணுறாரு, அடுத்து அடுத்து எந்த கிரகத்தை தொட போகிறார், அவருடைய பிறப்பு கால ஜாதகத்தில் எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோமானால், குரு கேது பகவானை அடுத்த கிரகமாக தொட்டால், இல்லை கேதுவோடு சேர்க்கை பெற்றால், கேதுவோடு நெருங்கிய பாகையில் இருந்தார்னு வச்சுக்கிறேன், அந்த ஜாதகர் மிக மிக நுட்பமான நுண்ணறிவு சிந்தனை உடையவராக காணப்படுவார். சின்ன சின்ன விஷயங்களில், நுணுக்கமான விஷயங்கள்லாம் கூட அறிவுத்திறன் கொண்டு விளங்குவார். ஆய்வு சம்பந்தமான, ஆராய்ச்சி சம்பந்தமான இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவர் மிகவும் அற்புதமான வாய்ப்புகளை அவர் பயன்படுத்துவார். இந்த குரு கேதுவோட செவ்வாய் அந்த சேர்க்கை பெறும் பொழுது எல்லார்கிட்ட இருந்து கொஞ்சம் தனித்து காணப்படுவார். ஏன்னா கேது என்றால் பற்றற்று இருப்பது. எந்த ஒரு விஷயத்தையும் தன் மேலே அதிகமாக லோடு எடுத்து போட்டுக்க மாட்டார். உறவுகள் மீது முதல்ல அதிக பாசம், அந்த பரிவு, அந்த மாதிரி தன்மையில் பழகவே மாட்டார். எல்லாமே உள்ளுக்குள்ளே வச்சிருப்பார், வெளியே காட்டவே மாட்டார்னா பார்த்துங்களேன். அப்பா உறவா, அப்பானா அப்பா மாதிரி இருந்துங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே எல்லையெல்லாம் மீற மாட்டார். தாயோட உறவா, தாய்னா என்ன, அதுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டியோ அதை மட்டும்தான் அவர் கொடுப்பார். அதுக்கு மீறி அவர்கிட்ட எதையுமே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா குரு பகவான் கேது மேலே அடுத்த கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவை தொடும் பொழுது, நெருங்கும் பொழுது அந்த கேதுவாகவே அந்த குரு பகவான் செயல்படுவார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு தான் திருமணத்தில் அதிக நாட்டமின்மையை கொடுக்கும். சரி, சப்போஸ் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா திருமண வாழ்க்கையில் அதிக நாட்டமின்மையை கொடுக்கும். அதாவது விருப்பம் இல்லாத தன்மையை கொடுக்கும். விருப்பம் இல்லாத தன்மைனா என்னன்னா ஒன்றும் இல்லை, இப்போ மற்றவங்க கோர்ட்டு கேஸுக்கு போகிறதுக்கும் இவர் கோர்ட்டு கேஸுக்கு போகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்க இருக்குது. இவர் ஒரு கோர்ட்டு கேஸுக்கு போனார்னா சீக்கிரமாக வெட்டி ஒன்று துண்ணு ரெண்டுன்னு பார்த்துட்டு திரும்ப வெற்றியை தேடிக்கிட்டு வருவார். இதோ மற்றவங்க ஒரு கோர்ட்டு விஷயமாவோ கேஸ் விஷயமாவோ போனாங்கன்னா எழுந்தடிச்சுன்னு கிடக்கும். ஏன்னாக்கா குரு பகவான் ஜாதகர், கேதுனா சட்டம், கேதுனா அரசு, கேதுனா அரசாங்கம். அவர் கூட இந்த குரு பகவான் சேர்க்கை பெறதுனால எங்கே போனாலும் சரிதான், தன்னை விடுவித்து கொண்டு வெளியே வந்து விடுவார்.
அதனால்தான் இந்த குரு கேது சேர்க்கை பெற்றவர்கள் வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மனைவியாக கூட மற்ற கிரகங்களாக கூட வந்து இணைவது, உறவுகளை விட அனுசரித்து போவது, இதெல்லாம் வந்து இருக்கும். ஆனால் இல்லாமல் இருக்கும். எப்படி வந்து தாமரை தண்ணியில் இருந்தால் கூட அதனுடைய நீரின் தன்மையை வந்து ஒட்டாமல் அதில் அப்படியே மிதந்து கொண்டு இருக்கிறதோ அந்த மாதிரி இருப்பாங்க இந்த குரு கேதுவனுடைய சேர்க்கை. சரி, இந்த கேது எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த குரு பகவான் அவருடைய நெருங்கிய டிகிரியில் இருக்கும் பொழுது அந்தந்த நட்சத்திரத்துக்கு ஏற்றார் போல் அந்த குரு பகவான் ஆனால் அந்த ஜாதகர் வந்து காணப்படுவார். எப்படின்னா, இப்போ சூரியன் இருந்தார்னு வச்சுக்கோங்க, இன்னும் அதிகமான கௌரவம், அதிகமான பதவி, அரசாங்கத்துறை, அரசு துறை, அரசியல் துறை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபாடு கொடுத்து அதுலேயும் வந்து பற்றற்று இருப்பார். அப்படியே கம்பீரமாக இருப்பார், கௌரவமாக இருப்பார். அதுவே வந்து சந்திரனுடைய நட்சத்திரமாக விளங்கக்கூடிய அந்த நட்சத்திரமாக இருந்ததுன்னா அதிக நுண்ணறிவு, படிப்பு சம்பந்தமான, ஏன்னா ரோகிணின்றது வந்து புதனுடைய வினைப்பயனை சுட்டி காட்டும். அடுத்தது வந்து அஸ்த நட்சத்திரம்ன்றது வந்து குருவினுடைய வினைப்பயனை சுட்டி காட்டும். இந்த மாதிரி அந்த கேது பகவான் எந்த காலில் ஏறி இருக்காரோ அந்த காலினுடைய தன்மைக்கு ஏற்றார் போல் இந்த குரு பகவான், இந்த ஜாதகர் குரு கேது சேர்க்கை எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குன்னு அவரவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திரங்களாகவே இந்த குரு பகவான், அதாவது இந்த ஜாதகர் காணப்படுவார். அதனால தான் குரு கேது சேர்க்கை பெற்றவர்கள் வந்து எப்பொழுதும் அதிநுட்பமான நுண்ணறிவு கொண்ட, மேக்சிமம் பாருங்களேன், ஆராய்ச்சி துறை, அறிவியல் துறை, கணக்குத்துறை, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து அதிகமான ஈடுபாடு, அதிகமான தன்மையில் இருப்பாங்க. இவர்களுக்கு திருமண பந்தம், திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது மிக மிக சொற்பமான மதிப்பெண் தான் இவங்க வாங்குவாங்க. அதனால் இவங்க வந்து ஆப்பனண்ட் ஜாதகத்தை தேர்ந்தெடுக்கும் போது மிக மிக எச்சரிக்கையான ஜாதகங்களை தேர்ந்தெடுத்து திருமணத்தை பண்ணிக்கணும். இப்போ எத்தனை பேர் திருமணம் வந்து தடைப்பட்டு இருக்குதுன்னா அந்த திருமண தடைப்பட்ட ஜாதகங்களை ஆய்வு பண்ணும்போது குரு பகவான் கேதுவோட சேர்க்கை பெற்றிருந்தால் இந்த மாதிரி தன்மைகள்லாம் இருக்கும். அதுவே கேது பகவான் செவ்வாயினுடைய சேர்க்கை பெற்றிருந்தால், மங்களன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய சேர்க்கை பெற்றிருந்தால் திருமண காலங்கள் வந்து தடைபட்டு திருமணத்தில் நாட்டமின்மை, திருமணமே பண்ணிக்க மாட்டேன், திருமணம் பண்ணவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்விகள் கேட்பாங்க. இல்லைன்னா இந்த குரு பகவான் கேதுவனுடைய நட்சத்திரங்களில் இருக்கும் பொழுது அஸ்வனி, மகம், மூலம் இந்த மாதிரி நட்சத்திரங்களில் இருக்கும்பொழுது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள், விரக்திகள் இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே ஏற்பட்டு அதிக அதிக அனுபவத்தையும் அறிவுத்திறனையும் அதை வந்து இப்போ அனுபவம் வந்து எதனா ஒன்றுத்தில் சோதனை பண்ணாதானே கிடைக்கும். அந்த மாதிரி இவங்களுக்கு இயற்கையாகவே சோதனைக்கு உள்ளாக்கி அந்த ஜாதகனுடைய அறிவுத்திறனை மேம்படுத்தி கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில், இந்த பிரபஞ்சத்தில். இது இயற்கையாகவே அவங்களுக்கு அமையும். எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் அவங்க அதை பற்றி மேலெடுத்து வரணும். இப்போ குரு கேது சேர்க்கை பெற்றவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னா, இந்த அவங்க அவங்க எந்த மதமாக இருக்காங்களோ அந்த மதத்தை சார்ந்து, அந்த மதத்தினுடைய ஆன்மீக துறையில் சார்ந்து, அறிவுத்திறனில் சார்ந்து, அதாவது அந்த கேது பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு, இல்லைன்னா அனுமதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்து அதன் அடிப்படையில் அவங்களுடைய கல்வி, கேள்வி, தொழில், உத்தியோகம், வாழ்க்கை நிலைகளை ஆராய்ந்து அதை தேர்ந்தெடுக்கும் போது அவங்க வந்து மிக உன்னதமான மிக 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 அற்புதமான வெற்றி வாய்ப்புகளை வாரி குவிப்பார்கள். ஏன்னா மற்ற விஷயத்துல தான் வந்து கொஞ்சம் குறைந்து இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களில் பேர், புகழ், கீர்த்தி, செல்வாக்கு அந்த மாதிரி தன்மைகளில் வந்து அவங்க மேலோங்கி காணப்படுவாங்க. இதுவே கேது பகவான் ஒரு ஆயில்யம், அனுஷம், அஸ்வனி இல்லைன்னா வந்து புரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் இருக்குன்னு வச்சுங்க, அந்த நட்சத்திரங்களில் நிற்கக்கூடிய கேதுவை குரு பகவான் இல்லை நெருங்கும் பொழுதோ இல்லை நெருங்கிய டிகிரியிலையோ இல்லைன்னா சேர்க்கையோ பெற்றிருக்கும் போது அரசு, அரசியல், அரசாங்கம் இந்த மாதிரி துறையில் வந்து அதி அற்புதமான வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க. அதி அற்புதமான வெற்றி வாய்ப்புகளை வாரி குவிப்பார்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னாக்கா கேது பகவான் என்றதே எப்பொழுதுமே அரசு, அரசாங்கம், அரசியல். அதில் வந்து அஸ்வனி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் கேது இருக்கார். அந்த கேதுவை போய் குரு பகவான் சேர்க்கை பெறும்போது, நெருங்கிய டிகிரியில் இருக்கும்போது குரு கேது சேர்க்கை அரசியல், அரசாங்கம், அதிகாரம், ஆளுமை எதுலையுமே ஒரு வில்பவரே. அதாவது எந்த ஒரு துறையில் இருந்தாலும் அதில் வந்து தலைமை பண்பு, எந்த ஒரு செயலில் எடுத்தாலும் முன்னிருந்து போவது, ஒரு டீமுக்கு தலைவராக இருக்கிறது, ஒரு கிராமத்துக்கு தலைவராக இருப்பது, அந்த மாதிரி தன்மைகளெல்லாம் வந்து அந்த ஜாதகருக்கு அமையும். அவர் எங்கே என்னவா இருக்காரோ அதுக்கு அவர் தலைமையாக இருப்பார். இப்போ ஒதுங்கி போவாங்க. ஒரு 4 பேரை வந்து தன்னுடைய கைக்குள்ளே வைத்து அதை வேலை வாங்குறதுக்கு வந்து தகுதி சில பேருக்கு இருக்காது. எந்த மாதிரி கேதுவை குரு பகவான் தொடும் பட்சத்தில் அவங்க 100 பேராக இருந்தாலும் சரி, 1000 பேராக இருந்தாலும் சரி, அந்த நபர்களை அடக்கி ஆளும் அதிகார தழுமை, ஆளுமை திறன் வந்து இயற்கையாகவே அந்த கேது மேலே தொடக்கூடிய இந்த குரு பகவானுடைய சேர்க்கை, குரு கேது சேர்க்கை இந்த மாதிரி தன்மை அவங்களுக்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அப்படி நேர்கோட்டில் நிற்பாங்க. அவர்களுடைய பணியாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய நட்பு உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வெகுஜன மக்களாக இருந்தாலும் சரி, ரசிகர்களாக இருந்தாலும் சரி, அதாவது அவங்களுக்கு பிரியமான பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த மாதிரி அந்த கட்டுக்கோப்பு, அந்த மாதிரி ஆளுமை, அந்த மாதிரி அதிகார தோணிகளாக அந்த குரு பகவான் கேது சேர்க்கை பெற்றவர்களுக்கு அவங்களுக்கு இயற்கையாகவே அமையும். நான் அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அதன்படி அங்கே வந்து 10 பேர் நிற்பாங்க. அந்த மாதிரி அந்த ஆளுமை, அந்த அதிகார, அந்த வந்து எப்படி சொல்றதுன்னா அவங்களுடைய வாக்கு வன்மைக்கு வந்து அந்த அளவுக்கு காணப்படும். ஏன்னாக்கா கேது என்றால் அழுத்தம் திருத்தமாக இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய தன்மை. கேது என்றால் ஞானம். அந்த ஞானக்காரகனை இந்த குரு பகவான் நெருங்கி போகும்போது, சேர்க்கை பெறும்போது இந்த மாதிரி தன்மைகள்லாம் காணப்படும். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்க, இது அதி அற்புதமாக காணப்படும். குரு கேது சேர்க்கை மிக உன்னதமான சேர்க்கை. ஆனால் திருமண பந்தத்தில் கொஞ்சம் குறைந்து காணப்படும். அது எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவரவருடைய ஜாதகத்துக்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய தன்மைகளை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையின் பாதையை அமைத்து கொண்டால் அதி அற்புதமான உன்னதமான வாழ்க்கையை வாழலாம் என்று கூறி, நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசியை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.